அன்பு பக்தர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அமாவாசை பூஜை. பெங்களூர்லேருந்து அம்மாவுடைய பக்தர்கள் ஸ்ரீதேவி ரஜினிகுமார் குடும்பத்தார் பூஜைக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து தொழில் விருத்தி பெறவும், குடும்ப நலனுக்காகவும், குழந்தைங்களோட படிப்பிற்காகவும், உடல் ஆரோக்கியத்திற்காகவும் அம்மாவுக்கு இன்றைக்கி அபிஷேக பூஜைக்கு அவங்க காணிக்கை அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு அம்மாவுடைய அருளும் ஆசையும் உண்டு. அவங்களுக்கு மனமார வாழ்த்துக்கள். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். வாழ்த்து அம்மா வாழ்த்துறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.
பானக பிரசாத சமர்ப்பயாமி. அன்பு பானகம் சமர்ப்பயாமி. வீரகருப்பண சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு பானக பிரசாத சமர்ப்பயாமி. நைவேத்திய பிரசாத சமர்ப்பயாமி. ஆராதனை சமர்ப்பயாமி.
நீங்களே எடுத்து விட்ருங்க.
நானே எடுத்துட்டு நானே தான் பண்ணுறேன். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இந்த சீட்டு எங்க? அன்பு தேவிக்கு, அகிலாண்டேஸ்வரிக்கு, நித்திய கல்யாணிக்கு, சங்கரிக்கு, தேவி பார்வதிக்கு, ஓம் ஸ்ரீ
தட்டு எடுத்து பக்கத்தில்
அகிலாண்டேஸ்வரி புவனேஸ்வரி மாதாவுக்கு, ஓம் ஸ்ரீ aathiparasakthi அம்மாவுக்கு அமாவாசை திதி பூஜை அம்மா சமர்ப்பயாமி. அன்பு பிரசாத சமர்ப்பயாமி. அன்பு பூஜை சமர்ப்பயாமி.
இந்த பக்கம் வந்துருங்கப்பா.
அன்பு தேவிக்கு கற்பூர தீபாராதனை சமர்ப்பயாமி. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி
ஓம் சக்தி
ஓம் சக்தி பராசக்தி
ஓம் சக்தி
பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி
பராசக்தி.
ஆத்தாளை அங்கமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
ஸ்ரீ சக்தி ஸ்ரீ சக்தி நமதேசே. ஓம் கார்மேகம் நீலாம்பாள் தாமரை குடும்ப நமதேசே குடும்பார்ச்சனை சமர்ப்பயாமி. குடும்பார்ச்சனை அம்மா அம்மா குடும்பத்துக்கு நல்ல சகல நன்மை வந்து சேர அருள் செய்வாய். தேவிக்கே மகாலட்சுமி. ஸ்ரீ வீரமாத்தி அம்மா ரஜினிகாந்த் ஸ்ரீதேவி குடும்ப நாமதேசே அவரது மகன் விஷால் ரோகிணி நட்சத்திரம் நாமதேசே மதுரா சிம்மராசி ஆகியோரது நலனிற்காகவும் அவர்களது துணி வியாபாரம் சமையல் தொழில் ஆகியவை நன்றாக நடக்கவும் அவர்களின் குழந்தைகள் விஷால் மதுரா அவர்கள் நன்றாக படிக்கவும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அம்மா உன்னருள் அவர்களுக்கு என்றென்றும் அருள் செய்வாய் தேவி சக்தி நாமதேஷ் குடும்பார்ச்சனை சமர்ப்பயாமே நமதேசே. கார்மேகம் நீலாம்பாள் குடும்பம் நலம் பெற அருள் செய்யம்மா. சக்தி நமக. அர்ச்சனை போட்டு நடக்குது.
ஓம் சக்தி
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. கும்பிட்டுக்கலாம். ஓம் சக்தி பராசக்தியே. தாமஸ் இந்த ஸ்க்ரீன் எடுத்துவிடு. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே, ஓம் ஸ்ரீ ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே, ஓம் விநாயகா, ஓம் சக்தியே, ஓம் samayaparamariyamman, ஓம் சக்தியே, ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம்.